வணக்கம், நான் drpriyasiddha சித்த மருத்துவர். நம்ம ADHI AGATHIYAR HEALTH CAREல வெயிட் கெயினுக்கான ஏதாவது ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கள், ஃபுட் இன்டேக் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான இந்த வீடியோ தான் இது. ஸோ weight gain அப்படிங்கும் போது இப்போது உங்களோட ஏஜ் பார்க்கணும் நாம், அதே போல் ஹைட்டு வெயிட்டு இது எல்லாமே பார்க்கணும். நம்மளோட பிஎம்ஐ வச்சு தான் நம்ம வந்து வெயிட்டை வந்து மெஷர் பண்ணுவோம். ஸோ ஹைட்டு வெயிட் எவ்வளோ இருக்கோ அந்தளவுக்கு உடல் எடை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பார்ப்போம். ரொம்ப உடல் எடை வந்து நாங்கள் மெலிஞ்சு இருக்கோம், என்ன பண்ணலாம், என்ன தான் சாப்பிட்டாலும் வந்துட்டு உடல் எடையே போட மாட்டேங்குது, ஸ்ட்ரென்த்தே இருக்க மாட்டேங்குது, எப்போவுமே சோர்வாக இருக்குது அப்படிங்கும்போது வயிற்றில் வந்து அவங்களுக்கு ஏதாவது புழுக்கள் அதிகமாக இருக்கா அப்போ நம்ம செக் பண்ணிக்கிறோம். அது இன்டெஸ்டினல் வார்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், வயிற்று புழுக்கள். இதை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து பேதி மாத்திரை கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது எடுக்காமல் இருக்கிறது, பல வருஷமாக பேதி மாத்திரையே சாப்பிடாமல் இருக்கும் போது வயிற்று புழுக்கள் வந்து அதிகமாகறதுனால நம்ம என்ன தான் ஹெல்த்தியாக சாப்பிட்டாலும் கூட அந்த நல்ல சாப்பாடு உணவுகள் எல்லாமே வந்துட்டு அந்த புழுக்கள் சாப்பிட்டு அது ஆரோக்கியமாக இருக்கும், நமக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்துவே கிடைக்காம இருக்கும். வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான உணவுகளை வந்து பார்த்து பார்த்து எடுத்துப்பாங்க. ஆனால் அவங்களோட உடல் எடை வந்து கொஞ்சம் கூட கூடாது. ஆனாலும் அவங்களுக்கு உடல் சோர்வு, டயர்ட்னஸ் எல்லாமே இருக்கும். இன்ஃபேக்ட் ரத்த சோகையும் சேர்ந்தே இருக்கும். ஸோ இப்படி இருக்கும் போது நம்ம குடல் புழு இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிறோம். குடல் புழு இருக்குது அப்படின்னா என்ன சிம்டம்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, நாக்கில் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக சின்ன சின்ன புள்ளிகள் இருக்குது, முகத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் தேம்பல் வருது, தோலில் அப்பப்போ அரிப்பு வருது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் நமக்கே காட்டி கொடுக்கும். ஸோ அப்படி இருந்தால் அவங்களுக்கு வயிற்றுப்புழுக்கான பேதி மருத்துக்களை எடுத்துக்கலாம். பொதுவாகவே 6 மாதத்துக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உடல் எடை இயற்கையாகவே எங்களுக்கு அதிகரிக்கணும், நல்ல ஆரோக்கியமான ஒரு உடல் எடையோடு நாங்கள் இருக்கணும் அப்படிங்கும்போது நம்ம எப்போவுமே ப்ரோட்டீன் இன்டேக்கில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணோம். ப்ரோட்டீன் அப்படிங்கும்போது நிறைய பருப்பு வகைகள் நம்ம நாட்டிலே நம்ம தினமுமே சாப்பிட்ற பருப்பு வகைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாதாம் ஆகட்டும், வால்நட்ஸ் மற்றும் நிலக்கடலை, இந்த மாதிரியான பருப்பு வகைகள் எல்லாமே வந்துட்டு நிறைய வந்துட்டு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடியது. அதே போல் ஒமேகா 3 அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடியது. இது எல்லாமே வந்து உடம்புக்கு வந்து நல்ல கொலஸ்ட்ரால் கொடுக்கக்கூடிய ஒரு உணவுகள். அதே போல் பால் சார்ந்த பொருட்கள் எப்போவுமே வந்துட்டு உடல் எடையை கூட்டக்கூடியது. பாலாகட்டும், தயிர் மற்றும் நெய், இது எல்லாமே வந்துட்டு இப்போ குழந்தைகளுக்கெலாம் நிறைய பேர் வந்து எங்களுக்கு குழந்தை வந்து வெயிட்டே போட மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க நெய் நிறையவே பயன்படுத்தலாம். நம்ம ADHI AGATHIYAR HEALTH CAREல உடல் எடை கூடுறதுக்காக, அதாவது உடல் வன்மையை கூடுறதுக்கான நிறைய லேகிய வகைகள் இருக்குது. அதுலேயும் வந்துட்டு நாங்கள் ஏஜ் வைஸ் அவங்களுக்கு கொடுப்போம். லேகியம் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், அதில் ஸ்வீட்னஸும் இருக்கும், அதே போல் நெய் போன்ற நிறைய மூலிகை சரக்குகள் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மூலிகை வகைகளில் குழந்தைகளுக்கு எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பசி இல்லாத குழந்தைகளுக்கு நாங்கள் நல்ல பசி எடுக்கிற மாதிரியான லேகிய வகைகளையும், பெரியவங்களுக்கு அப்படிங்கும்போது குறிப்பாக சர்க்கரை வியாதி இருந்தால் ஸ்வீட் கம்மியாக இருக்கக்கூடிய சில மருந்துகளை கொடுப்போம். ஸோ சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா உடல் எடை குறைஞ்சிட்டே போகும். ஏன்னா அவங்களுக்கு ப்ரோட்டீனூரியா இருக்கிறதுனால என்னதான் அவங்க ஹெல்த்தியாக சாப்பிட்டாலும் கூட அவங்களுக்கு புரோட்டீன் லாஸ் உடம்புல இருக்கிறனால உடல் சோர்வு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் ரொம்ப உடல் எடை குறைவாக இருக்குது, ரொம்ப உடல் மெலிஞ்சு போயிருக்கு, எப்போவுமே சோர்வாகவே இருக்குது, ஹெல்த்தியாக சாப்பிட்டாலும் கூட எங்களுக்கு எனர்ஜெட்டிக்காக இல்லாமல் இருக்குது, உடல் எடை கொஞ்சம் கூட கூட மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஆதிகத்தியர் ஹெல்த் கேரில் நம்ம வந்து நல்ல சிகிச்சை கொடுத்துட்ருக்கோம். அதுலேயும் குறிப்பாக புஷ்டி லேகியம் இந்த மாதிரியான வகைகள்லாம் கொடுத்துட்ருக்கோம். குழந்தைங்களுக்கு வந்து இது சாப்பிடும்போது நல்ல பசி எடுக்கும், நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, நல்ல வெயிட் கெயினும் இருக்கும். பெரியவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அவங்களோட வயதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெடிசன் கொடுத்துட்ருக்கோம். பெரியவங்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியான ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம ஆதிகத்தியர் ஹெல்த் கேரில் நாங்கள் சிறப்பாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு உடல் எடை ரொம்ப குறைவாக இருக்குது, உடல் எடை வந்து நார்மலான ஒரு ரேஞ்சுக்கு வரணும் அப்படின்னாலும், இல்லை ஏதாவது ஒரு நோயில் பாதிக்கப்பட்டிருக்கும் அதனால் உடல் எடை குறைஞ்சிருக்கு, மீண்டும் எங்களோட பழைய உடல் எடை வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மருத்துவ ஆலோசனைக்கு ஆதிகத்தியர் ஹெல்த் கேரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.